விளைஞ்ச தாய் வயித்துக்குள்ள வெடிய வச்சு தகர்க்கவா, வேளாண்மைய அழிக்கவா, பிறந்த மண்ண சுடுகாடா புள்ள குட்டி பார்க்கவா, நம்ம பொங்க பானை உடையவா. களமெல்லாம் நெல்மணிகள் மலை போல குவிஞ்சுச்சே, மரியாதை இருந்துச்சே, பணம் மட்டும் வாழ்க்கைன்னு தடமாறி போணுச்சே, தடமாறி நின்னுச்சே. ஆரோடும் பாதையெல்லாம் கட்டடங்கள் முளைச்சதே, பட்டணங்கள் சொலிச்சதே, கெட்ட பின்னும் அது இல்லாம சனங்கள் எல்லாம் நிக்குதே, கேளிக்கைகள் மீளுதே. விளைஞ்ச தாய் வயித்துக்குள்ள வெடிய வச்சு தகர்க்கவா, வேளாண்மைய அழிக்கவா, பிறந்த மண்ண சுடுகாடா புள்ள குட்டி பார்க்கவா, நம்ம பொங்க பானை உடையவா. மீத்தேனு எரி என்ன யார் யாரோ எடுக்கிறா, எந்திரத்தை குவிக்கிறா, எங்க வயிற்றுலதான் அடிச்சு புட்டு வியாபாரம் பண்ணுறா. கறிக்கடையில் தாய வித்து பிழைக்கிறது நியாயமா, கிடைக்கிறது லாபமா, இத வளர்ச்சின்னு சொல்லிக்கிட்டு அலையிறோமே பாவமா, அறிவில்லாத மூடமா. கீழடியோ தாய் மண்ணின் பெருமைகளை சொல்லுது, பெருமிதமாயிருக்குது, எதிர்கால தமிழகந்தான் எரிவழியா எரியுது. விளைஞ்ச தாய் வயித்துக்குள்ள வெடிய வச்சு தகர்க்கவா, வேளாண்மைய அழிக்கவா, பிறந்த மண்ண சுடுகாடா புள்ள குட்டி பார்க்கவா, நம்ம பொங்க பானை உடையவா. அயலானின் சந்தையாக அன்னை பூமி மாறவா, அறிவழஞ்சு நோகவா, சோறு போட்ட சோழ மண்ணு சுடுகாடா போகவா, நம்ம சொரணை ஏற்று வாழவா. பரவ நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நஞ்சி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. கொலசாமி கும்பிடத்தான் கோவிலுக்கு போகிறோம், கோபுரத்தை பார்க்கிறோம், விவசாயம் செஞ்சு வச்ச விதையெல்லாம் பார்க்கிறோம், கும்பத்துல பார்க்கிறோம். கரிமேட கலப்பையோடும் காலை வச்சு உழுதாண்டா, கம்புதன விதைச்சாண்டா, விதைச்ச நிலம் எல்லாம் இங்க விளையாக போகுதே, விறகாக எரியுதே. விளைஞ்ச தாய் வயித்துக்குள்ள வெடிய வச்சு தகர்க்கவா, வேளாண்மைய அழிக்கவா, பிறந்த மண்ண சுடுகாடா புள்ள குட்டி பார்க்கவா, நம்ம பொங்க பானை உடையவா. வேளாண்மை செய்வதற்கு நீரும் இங்க இல்லையே, தூய காற்றும் இல்லையே, மழை நீரும் இல்லாம விவசாயம் சாகுதே, நம்ம வேளாண்மை சாகுதே. எதிர்கால வாழ்க்கையில வேளாண்மை இருக்குமா, உணவெல்லாம் கிடைக்குமா? வருங்கால வாழ்க்கையில நிலமெல்லாம் தோன்றுமா? அதில் புற்களிங்க முளைக்குமா? கண்ணீரு காவிரியா கரை புரண்டு ஓடுதே, நம் கனிம வளம் ஒழியுதே, தலைமுறைக்கு திருவோடா தாய் மண்ணும் மாறுதே. இப்படியே போனாக்கா பூச்சி எங்கே வாழுண்டா, புழுவும் எங்கே வாழுண்டா, மனுஷ பய என மட்டும் மண்ணோடு போகுண்டா, மண்ணாகி போகுண்டா. விளைஞ்ச தாய் வயித்துக்குள்ள வெடிய வச்சு தகர்க்கவா, வேளாண்மை அழிக்கவா, பிறந்த மண்ண சுடுகாடா புள்ள குட்டி பார்க்கவா, நம்ம பொங்க பானை உடையவா.